நாட்களாக சிவியரான முதுகுவலி காரணமாக நம்மக்கிட்ட அக்குபஞ்சர் மருத்துவம் ஒரு சிட்டிங் மட்டும் எடுத்திருக்காங்க. இப்போ எப்படி இருக்குன்றதை மேம் ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க. Thank you.
Actually acupuncture இதுக்கு முன்னாடியும் நான் மேம் கிட்ட பார்த்துருக்கேன். இந்த வாட்டி பார்த்தோன்னா முதுகு திடீர்னு பயங்கர பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. டாலரேட்டே பண்ண முடியாத அளவுக்கு இருந்துச்சு. சரி ஓகே இன்னைக்கு நைட்டே போயிடலான்னு ஆக்சுவலி மிட் நைட்டில் அவங்க போய் டிஸ்டர்ப் பண்ணி பார்த்தோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். பட் அவங்க பின் போடும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எந்திரிக்கிறதுக்குள்ளவே ஒரு ரிலீஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்படியும் பெயின் கம்மியாயிடும்னு தெரியும், ஆனால் அவ்வளோ சீக்கிரம் கம்மியாகுமான்னு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. ஆனால் பின் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலீஃபாக இருந்தது. நைட் அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஸ்லீப்பே வந்துச்சு. டே டைம் மட்டும் கிடையாது, ஈவன் ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா டைம் பார்க்காமயே வந்து பண்ணிடுவாங்க. வீட்டுக்குமே வந்து எனக்கு ஹவுஸ்க்கும் பண்ணியிருக்காங்க. ஈவன் அங்கேயுமே வந்துட்டு நான் அவங்கள போய் பார்த்துருக்கேன். ட்ரீட்மெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அவங்க நல்லாவே பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கும் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக அவங்கள பாருங்கள். ஏன்னா மெடிசன்ஸ் வைஸ் நம்ம போகிறதுன்றது வந்துட்டு ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா போகலாம். பட் இந்த சின்ன சின்னது இல்லை ஏதாவது முக்கியமாக அப்படி எதுனாலும் வந்துட்டு இங்கேயே க்யூர் பண்ணும்போது இந்த மெடிசன் எல்லாருமே நீங்கள் வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது என்னோட இது. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெடிசனை. அதுக்கப்புறம் உங்களுக்கும் அது ஓகே அப்படின்னா நீங்கள் இதை கண்டினியூ பண்ணலாம். Thank you.